அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு சின்ன நிகழ்வு தாங்க. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்றுப்படைதனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. வேண்டிய மாம்பலத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு. ரொம்ப காலத்துக்கு முன்பு நடந்த நிகழ்வு தாங்க இது. பழனி மலையில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வு தான். ஒரு கடைக்காரரு பஞ்சாமிர்தமும் பழமும் வச்சுட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார் ஒருத்தர். அவர் வந்து போய் கடையை திறந்த உடனே சாமியை கும்பிட்டுட்டு, பழனிமலை முருகனை சாமி கும்பிட்டுட்டு முத வேலையாக அபிஷேகத்துக்கான பஞ்சாமிர்தமும் பூஜைக்கான பழங்களையும் எடுத்து வச்சுட்டு தான் மற்றபடி வியாபாரத்தையே தொடங்குவார். அந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு சின்ன பையன், ரொம்ப ஏழ்மையான பையன், அவன் வந்து இந்த பழத்தையும் பஞ்சாமிர்தத்தையும் எடுத்துகிட்டு போய் காலையிலேயே பூஜைக்கு, முதல் பூஜைக்கு உரிய நேரத்தில் கொண்டு போய் நடந்து போய் தான் கொண்டு போய் கொடுப்பான். ஏன்னா அது அந்த காலத்தில் வந்து நடைப்பயணமாக தான், விஞ்சுலாம் கிடையாது, நடந்து தான் போய் கொடுப்பான். அது மாதிரி கொடுத்துட்டு வந்துடுவான். இது மாதிரி இருக்கும் பொழுது அன்றைக்கி வந்து கடையை திறந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சு சாமியை கும்பிட்டுட்டு அபிஷேகத்துக்கான பஞ்சாமிர்தமும் பழங்களையும் எடுத்து வச்சுட்டு பார்த்துட்ருக்காரு. இவன் நம்ம ஆளையே காணோம், என்னடா தெரியலையே, இன்னும் காணோமே, பூஜைக்கு டைம் ஆகிடுச்சே, இன்னும் காணோமேன்னு ரொம்ப கவலைப்படுறாரு. ஆனால் இதுக்கு மேலே இவர் கொஞ்சம் வயசானவர், அதனால் இவராலையும் போய் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் அவனுடைய வீடுங்கிறப்ப அவனே போய் பார்க்கும் பொழுது அவனுக்கு உடம்பு முடியாமல் படுத்திருக்கான். டேய், கொஞ்சம் நீ கடைக்கு வர வேண்டாம், கொஞ்சம் எப்படியாச்சும் உரிய நேரத்தில் அபிஷேகத்துக்கு அர்ச்சனைக்கு மட்டும் உரிய பழத்தையும் பஞ்சாமிர்தத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்திருப்பான்னு கேட்குறாரு. அவனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டு எழுந்திருச்சு, உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல கொண்டு போய் உரிய நேரத்தில் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு அவனும் வந்து அதை எடுத்துக்கிட்டு தராசு மாதிரி தான் அப்போல்லாம் கொண்டுட்டு போகணும். ரெண்டு ஒரு இது மாதிரி குச்சியில் வச்சு ரெண்டு பக்கம் தராசு மாதிரி வச்சு கட்டிக்கிட்டு பஞ்சாமிர்தத்தை பழத்தையும் எடுத்துக்கிட்டு மெல்ல மெல்ல நடந்து போகிறான். இருந்தாலும் அவனுக்கு உடம்பு முடியலைங்கிறதுனால முதல் நாள் நைட்டும் சரியாக சாப்பிடாம இருந்திருக்கிறான். அதனால் மயக்கமாக வருது, உட்காந்து உட்காந்து தான் போகிறான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, உரிய நேரத்துக்குள்ளே கொண்டு போய் கொடுக்க முடியாதாட்டிருக்கு, என்ன செய்கிறது, மயக்கமாக வருதே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே போகிறான். உட்காடுறான், எழுந்திரிக்கிறான். இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப பசி தாங்காமல் இருக்கவும் என்ன பண்ணுறான், எடுத்துகிட்டு போன பழங்களில் ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பாயிடுச்சு. உடனே ஆஹா உரிய நேரத்துக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமாக ஏறி போய் அங்கே ஐயர் இவனுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் உரிய நேரத்தில் ஒப்படைச்சிட்டு கீழே வந்து கடைக்கார்ட்ட சொல்லிவிட்டு வீட்டுக்கு போயிடுறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அன்னைக்குங்க பார்த்தாக்கா கடையில் அமோகமான வியாபாரம், ரொம்ப நல்ல வியாபாரம். பாரு, அந்த வேலைக்கு வரக்கூடிய அந்த பையன் கூட இல்லை, இன்றைக்கி இவ்வளோ வியாபாரம் நல்லா நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் அந்த கடைக்காரர். சரி, அப்புறம் அன்றைக்கி எல்லாமே வியாபாரம்லாம் முடிச்சுட்டு கடையெல்லாம் சாத்திட்டு போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குறாரு.
தூங்கி ஒரு 2 மணிக்கு மேலே இருக்கும், இரவு 2 மணிக்கு மேலே இருக்கும். அப்படியே ஒரு பொன்மயமான ஒரு ஒளி தோன்றுது. ஒளியை தோன்றி கந்தப்பா அப்படின்னு கூப்பிடுது இந்த கடைக்காரரை. என்ன முருகா அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே இன்னைக்கு நீர் பூஜைக்காக 2 பழம் கொடுத்து அனுப்புனீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னதே வெடுக்குன்னு முழிக்கிறாரு. அப்படியே முருகர் மறைஞ்சிடறாரு. அப்படின்னு என்னடா இன்றைக்கி 2 பழம் கொடுத்து வரேன்னு சொன்னாரே, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாரே, அப்போ இத்தனை நாளாக கொடுத்து விட்டது என்ன? அது பஞ்சாமிர்தமும் கொடுத்து விட்றோம், பழமும் கொடுத்து விட்றோம், 2 பழம் கிடச்சிதுன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமான மனநிலையில். அதுக்கு பிறகு அந்த கந்தப்பனுக்கு தூக்கமே வரல, முழிச்சுக்கிட்டே இருக்கார். என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படா விடிய விடியுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு பிறகு விடிஞ்சிருச்சு. இவர் எப்போ போல் போய் கடையெல்லாம் திறந்து வச்சுட்டா அந்த பையன் கடையில் வேலை செய்கிற அந்த பையனுக்காக காத்துட்ருக்கார். அந்த பையனும் உடம்பு நல்லாயிடுச்சு. அந்த பையனை வந்துடுறான். வந்தது, டேய் தம்பி, இத்தனை நாளாக கொடுத்துட்ட பழத்தெல்லாம் என்ன பண்ண, பஞ்சாமிர்தத்தெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாரு. ஐயா நீங்கள் கொடுத்துட்டதெல்லாம் உரிய நேரத்தில் ஐயர்கிட்ட கொண்டு போய் பூஜைக்கு ஒப்படைச்சிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்கிறான். நிஜமாலுமா? நிஜமாலும் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் ஐயர்கிட்ட வேணாலும் கேளுங்க ஐயா அப்படிங்கிறான். அப்புறம் இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்தியா? இன்றைக்கும் கொண்டு போய் கொடுத்தையா. ஆனால் ஐயா அப்படின்னு ஒரு தயக்கம் காமிக்கிறான். என்ன ஆனா சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. போகும் பொழுதே எனக்கு ரொம்ப மயக்கமாக, பசி மயக்கமாக இருந்துச்சு, உரிய நேரத்தில் போய் கொண்டு போய் சேர்க்க முடியாத ஆட்டம் தோணுச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் பூஜைக்கு கொடுத்து விட்டதில் ரெண்டே ரெண்டு பழத்தை இன்றைக்கி சாப்பிட்டுட்டேன் ஐயா அப்படின்னு சொல்கிறான். 2 பழத்தை நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்னு சொன்னதே முருகர் சொன்னது கனவுல சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இப்பயாச்சும் புரியுதா அப்படிங்கிறது எங்கேருந்தோ ஒரு அசரீரி வாக்கு மாதிரி அவருக்கு கேட்டது. உடனே அந்த பையனை, வேலை செஞ்ச பையனை, முருகா முருகா என் கண்ணை திறந்துட்டப்பா திறந்துட்டப்பான்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாரு ஒரு மாதிரி. இதுலேருந்து என்னங்க தெரியுது? படமாகவோ சிலையாகவோ இருக்கக்கூடிய கடவுளுக்கு படைச்சா மனுஷனுக்கு போய் சேராது. ஆனால் நடமாடிட்டு இருக்க மனிதர்களுக்கு படைச்சா அது படமாக இருக்கிற இறைவனுக்கு போய் சேருங்கிற திருமூலர் கூற்று எவ்வளோ உண்மைங்கிறது தெரியுது இல்லைங்களா? படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்மவர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்மவர்க்கு ஒன்று ஈயில், படமாடா கோயில் பகவர்க்கு அங்கு ஆமே அப்படிங்கிற அந்த பாடலோட பொருள் நமக்கு மெய்ப்பிக்கப்படுகிறது இல்லைங்களா? அதனால் நாமளும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முடியாத ஏழை எளியவர்களுக்கு கொஞ்சம் தான தர்மத்தை செய்வோமே, செய்யலாங்களா? நன்றி, வணக்கம். வணக்கம்.